முறையாக மேலும் பார்ப்போம். ஸோ 1 என்பது ஒன்று, இதிலிருந்து வந்த ஒன்று. 2 என்பது இரண்டு, அந்த இரண்டதெல்லாம் மறைந்துவிடும். நம்ம கூட ராவணேஸ்வரன் என்று எழுதுவதால் ராவணேஸ்வரன் என்று எழுதுவோம். ஆனால் தமிழ் எழுதும்போது ராவணேஸ்வரன் என்று படிப்பதில்லை. எப்படி இரண்டை நாம் ஒதுக்கிறோமோ அது போன்றே ஆங்கிலேயர்களும் ஒதுக்கிறார்கள் என்று கூட வைத்துக் கொள்ளலாம். ஸோ இந்த இதை ஒதுக்கினாலே 2 என்று தான் போல்டாக ரொம்ப உச்சரிப்பு அதிகமாக வரும். இந்த 2வை தான் அவர்கள் வைத்துக் கொண்டார்கள். இந்த 3 அது ஒரு நல்ல சிறப்பான ஒன்றாக திருடி இருக்கிறார்கள். அது எப்படி என்றால், 3 எப்படி வந்தது என்றால், நம்ம 3 அதற்கு நம் தமிழ் மொழியில் ஒரு எழுத்துக்களுக்கு பல எழுத்துக்கள் பேசுவது நம் வழக்கம் உள்ளது. ஏனெனில் அது நம் அகவரிசைகள் எடுத்து பார்த்தால் தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், காலம் ஓடுகின்றன. 3 என்பதை திரிபுவனமலை, திரிபுர சுந்தரி, திரிபுரமேந்திய சிவன், அப்புறம் பல வந்து 3 3 என்ற திரிசூலம், திரிசூலம் இவையெல்லாம் எதை குறிக்கின்றன? 3 என்பதை குறிக்கின்றன. திரிசூலம் என்றால் 3.